yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் 63 நாயன்மார்களில் ஒருவரான திருநீலகண்ட நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். தொல்லைகள் துயரங்கள் என்ன செய்யும், தில்லை நகர் ஆண்டவர் நடராஜ பெருமானை வணங்குவோர்க்கே என்று அப்பர் பெருமானால் போற்றி பாடப்பட்ட தில்லை நகரிலே குயவர் குலத்தில் தை மாதம் விசாக நட்சத்திரத்தில் திருநீலகண்டர் அவதரித்தார். மண்பாண்டங்கள் செய்வது அவரின் மரபார்ந்த குலத்தொழில். சிவனடியார்களுக்கு திருவோடுகளை இலவசமாய் செய்து தருவார். அவர்களுக்கு அன்புடன் வேண்டிய சேவைகளை செய்வார். சைவ நன்னெறியில் வாழும் அவர் சிவனாரின் பல்வேறு தோற்றங்களை கண்டவர் என்றாலும் திருநீலகண்ட வடிவத்தை மட்டுமே வணங்குவேன் என்ற பிடிவாதம் கொண்டவர். எந்நேரமும் நீலகண்டம் நீலகண்டம் என்றே சொல்லிக்கொண்டே இருப்பார். அதனை சொல்லியபடியே தன் பணிகளையும் செய்வார். அவ்வாறு சொல்லி தொழில் செய்வதில் அவருக்கு பரமானந்தம், பரம திருப்தி. அவருக்கு அழகான மனைவி அமைந்திருந்தார். கணவனின் பக்திக்கு ஏற்றவாறு குடும்ப செயலை செய்து வந்தார் அவ்வம்மையார். திருநீலகண்டர் சிவபேரின்பத்தில் ஆழ்ந்த பற்று கொண்டவராய் இருந்தாலும் சிற்றின்பத்திலும் மிகவும் ஈடுபாடு கொண்டவராய் இருந்தார். ஓர் நாள் அவர் விலைமகளிடம் சென்றுவிட்டு வீடு திரும்பினார். தன் கணவன் விலைமகளிடம் சென்றுவிட்டு வந்திருக்கிறார் என்பதை அறிந்தவுடன், விலைமகளை தொட்ட கையால் குலமகளான என்னை தொடக்கூடாது என்று கூறி கோபப்பட்டார். கடும் ஊடல் கொண்டார். தன் மனைவிக்கு நாளடைவில் கோபம் குறைந்துவிடும் என்று சில நாட்கள் அமைதியாக இருந்தார். ஓர் நாள் இரவு மனைவியிடம் அன்பு மொழிகள் பேசியவாறே அவள் கையை தொட அவள் சட்டென்று விலகி, இனி என்னை தொடாதீர், இது நீலகண்டத்தின் மேல் ஆணை என்று ஆத்திரத்துடன் கூறினார். தான் இடையறாது தொழும் திருநீலகண்டத்தின் மேல் ஆணையிட்டு விட்டதால் இனி வாழ்நாள் முழுக்க மனைவியை தொடக்கூடாது என்ற முடிவிற்கு வந்தார். ஒரே வீட்டில் வசித்தாலும் தாம்பத்தியமின்றி அவரவர்களுக்குரிய குடும்ப பணிகளை செய்து வந்தார்கள். காலச்சக்கரம் உருண்டது, வயோதிகம் நெருங்கியது. என்றாலும் தங்கள் பிடிவாதத்தை அவர்கள் தளர்த்தி கொள்ளவே இல்லை. தன் சீடன் தன் குடும்ப வாழ்வை இழந்தாலும் தன்னை மறக்காமல் இருக்கின்றானே, அவன் வாழ்க்கையில் மறுபடியும் மகிழ்ச்சியை கொண்டு வரவும் அவனின் பக்தி சிரத்தையை வெளி உலகிற்கு காட்டவும் முடிவு செய்த சிவனார் அடியவர் வேடம் பூண்டு திருநீலகண்டரை சந்தித்தார். சிவனடியாரை கண்ட நீலகண்டர், அடியாரே வாருங்கள், தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார்.
இதோ என்னிடம் இருக்கும் இந்த திருவோடு மிகவும் மதிப்பு வாய்ந்தது. தாங்கள் சிவபக்தர், நாணயமானவர் என்று ஊர் மக்கள் கூறியதால் இந்த திருவோடு உங்களிடம் பாதுகாப்பாக இருக்கும் என்பதால் இதை கொடுத்துவிட்டு தலயாத்திரை செல்கிறேன். நான் திரும்பி வந்ததும் இதை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என சொல்லி திருவோட்டை கொடுத்துவிட்டு சென்றார் சிவனடியார் வேடத்திலிருந்த சிவபெருமான். திருநீலகண்டர் அதை வாங்கி பாதுகாப்பாய் ஓரிடத்தில் வைத்தார். சில நாட்கள் கழித்து சிவனடியார் திரும்பி வந்தார். திருநீலகண்டர் அவரை அன்புடன் வரவேற்று, திருநீலகண்டம், தாங்கள் சிவத்தலங்களை நன்கு தரிசித்துவிட்டு வந்துவிட்டீர்களா என்று கேட்டார். எல்லா தலங்களிலும் நல்ல தரிசனம் என்றார் சிவனடியார். சரி சரி, நான் கொடுத்த திருவோட்டை கொண்டு வாருங்கள் என்று கேட்டார். வீட்டிற்குள் நுழைந்த திருநீலகண்டர் திருவோடு வைத்த இடத்திற்கு சென்று பார்க்கையில் அதிர்ந்து போனார். அங்கு வைத்த திருவோட்டை காணவில்லை. மனைவியிடம் கேட்டார். தாங்கள் திருவோடு வைத்ததே எனக்கு தெரியாது என்றாள். ஐயோ, திருவோடு காணவில்லை என்று சொன்னால் அந்த சிவனடியார் என்னை கேவலமாக நினைப்பாரே, இப்போது என்ன செய்வது என்று வேதனைப்பட்டார். சரி, உண்மையை சொல்லிவிடுவோம், அதற்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என்ற மனநிலையோடு வெளியே வந்தவர் சிவனடியாரை பார்த்து, ஐயனே, தாங்கள் கொடுத்த திருவோட்டை வீட்டிற்குள் தான் வைத்தேன். இப்போது காணவில்லை. அது எப்படி போனது என்றும் புரியவில்லை. தாங்கள் விரும்பும் வகையில் புதிய திருவோட்டை செய்து தருகிறேன் என்று திருநீலகண்டர் கலங்கியபடி கூறினார். நீ மறைத்து வைத்துவிட்டு பொய்மொழி கூறுகிறாய். எனக்கு நீ செய்து தரும் எந்த திருவோடும் வேண்டாம், நான் கொடுத்த திருவோடுதான் வேண்டும் என்று பிடிவாதமாய் கேட்டார் சிவனடியார். ஐயனே, திருநீலகண்டம் மீது ஆணையாக சொல்கிறேன், நான் எடுக்கவில்லை. ஓஹோ, அப்படி எடுக்கவில்லை எனில் உன் மகனை அழைத்து கொண்டு குளத்தில் மூழ்கி மகன் மீது ஆணையாக நான் எடுக்கவில்லை என்று சொல்வாயா என்று கேட்டார் சிவனடியார். எனக்கு பிள்ளை இல்லை ஐயா என்றார் திருநீலகண்டர். அப்படியென்றால் உன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு இருவரும் மூழ்க வேண்டும், அப்போதுதான் நான் நம்புவேன் என்றார் சிவனடியார். நாங்கள் தனித்தனியாக மூழ்குகிறோம் என்றார் திருநீலகண்டர். அதெல்லாம் முடியாது, ஒருவர் கையை ஒருவர் பற்றியபடிதான் மூழ்க வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தார் சிவனடியார்.
மனைவியிடம் இதை பற்றி கூற முதலில் மறுத்தவர் உங்களின் நேர்மைக்காக ஒப்புக்கொள்கிறேன் என்றார் அவர் மனைவி. இருவரும் ஒருவர் கையை ஒருவர் பற்றியபடி திருநீலகண்டம் திருநீலகண்டம் என்று கூறியபடி நீரில் மூழ்கியழ இருவரும் முதுமையிலிருந்து இளமையாக மாற அதிசயத்தனர். இது திருநீலகண்டரின் ஆத்ம சோதனைதான் என்பதை புரிந்து கொண்ட நீலகண்டர் உடம்பெல்லாம் புல்லரிக்க இரு கைகளையும் கூப்பி வணங்க சிவபெருமான் தன் உமையாளுடன் ரிஷப வாகனத்தில் தோன்றி, நீலகண்டரே, உமது துணைவியாருடன் சில காலம் வாழ்ந்துவிட்டு கைலாயம் வந்து சேருங்கள். உமது பக்தியை நிரூபிக்கவே யாம் சோதனை செய்தோம் என்று கூறிவிட்டு மறைந்தார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.